வணக்கம் அன்பானவர்களே, நாம் two thousand twenty five July மாதத்தில் இருக்கோங்க. இந்த மாதம் மிகவும் சிறப்பான மாதம். அதிலேயும் இந்த மாதத்தில் இரண்டு நாட்கள் அதிக சக்தி வாய்ந்த நாட்கள். அதாவது ஜூலை ஏழாம் தேதி மற்றும் ஜூலை இருபத்தஞ்சாம் தேதி. இந்த இரண்டு நாட்களிலும் triple seven manifestation portal open ஆகுதுங்க. அதாவது இந்த நாட்களுடைய தேதி, மாதம், வருடம் எல்லாமே ஏழில் முடியுங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும், ட்ரிபிள் செவன்கிறது ஏஞ்சல் நம்பர். அது மட்டும் இல்லைங்க, ட்ரிபிள் செவன் மிகவும் சக்தி வாய்ந்த எண்ணுங்க. தெய்வீக எண்ணாக கருதப்படுது. நம்ம உடம்புல இருக்கிற ஏழு சக்ராஸில் தொடங்கி சப்த ரிஷி, சப்தபடின்னு எல்லா முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்களும் ஏழு அடிப்படையாக கொண்டு தாங்க இருக்குது. ஏன் கிறிஸ்டியானிட்டியில் கூட கடவுள் ஆறு நாள் உலகத்தை படைச்சு ஏழாவது நாள் ஓய்வெடுத்தார்னு சொல்லப்பட்டிருக்கு. இஸ்லாமில் ஏழு ஹெவனை பற்றி, அதாவது ஏழு சொர்க்கத்தை பற்றி பேசப்பட்டிருக்கு. ஸோ ஏழுங்கிறது ஆன்மீக வகையில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நம்பராக கருதப்படுதுங்க. ஏழுங்கிறது அதிர்ஷ்டத்துக்கான எண்ணாவும் கருதப்படுதுங்க. நம்ம கண்ணால் காணாத விஷயங்களை நம்ப வைக்கிற எண் தான் ஏழுன்னு சொல்லப்படுது. லா ஆஃப் அட்ராக்ஷன் பிரகாரம் பார்த்தோன்னா இந்த ஏழுங்கிற எண் நம்மளை யூனிவர்ஸ் கூட அலைன் பண்ண செய்து நமக்கு என்ன தேவையோ அதை விரைவில் ரிசீவ் பண்ணுறதுக்கு நமக்கு உதவுங்க. ஸோ நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிற விஷயங்களை ஏழாம் தேதியோ இல்லைன்னா இருபத்தஞ்சாம் தேதியோ ஒன்று விடாமல் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பவர் அதிகமாகி உங்களுக்கு என்ன வேணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அது விரைவில் உங்ககிட்ட வந்தடையும். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், லா ஆஃப் அட்ராக்ஷனுக்காக தனியாக ஒரு நோட் புக் போட்டுக்கோங்கன்னு. அப்படி போட்டிருந்தீங்கன்னா அந்த நோட் புக் எடுத்துக்கோங்க. அப்படி போடலைன்னா ஒரு பேப்பரோ ஒரு புதிய நோட் புக்கோ எடுத்துக்கோங்க. ஸோ இந்த நாளில் நம்ம பயிற்சியை கிராட்டிடியூட், அதாவது நன்றியுணர்விலிருந்து ஆரம்பிக்கணுங்க. ஸோ நான் சொல்ல போகிற முதல் பயிற்சியை காலையில் பதினொன்று பதினொன்றுக்குள்ளே பண்ணி முடிக்கணுங்க. அதாவது காலையில் பதினோரு மணி பதினொன்று நிமிஷத்துக்குள்ளே பண்ணி முடிக்கணும். காலையில் நீங்கள் குளிச்சு முடித்ததும் உங்கள் வாழ்வில் நடந்த ஏழு நல்ல விஷயங்களுக்காக யூனிவர்ஸுக்கு நீங்கள் நன்றி சொல்ல போகிறீங்க. உதாரணத்துக்கு, நான் புது வீடு வாங்கினதுக்காக நன்றி பிரபஞ்சமே, எனக்கு நல்ல வேலை கிடைத்ததற்காக நன்றி பிரபஞ்சமே, நான் புது வாகனம் வாங்கினதுக்காக நன்றி பிரபஞ்சமே. இப்படி நம்ம வாழ்க்கையில் நன்றி சொல்ல நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அதில் ஏழு விஷயங்களை செலக்ட் பண்ணி அதுக்காக யூனிவர்ஸ்க்கு நன்றி சொல்லுங்க. அடுத்தது இந்த பயிற்சியை நீங்கள் பண்ணுறதுக்கு ஒரு காரணம் இருக்குங்க. ஏதாவது ஒரு லட்சியம் இருக்கும். எதையாவது ஒன்று அடையிறதுக்காக தான் இந்த பயிற்சியை நீங்கள் பண்ணுவீங்க. அது என்னமோ அதை ஏழு முறை சொல்லுங்க. ஒருவேளை உங்களுக்கு பதவி உயர்வு, அதாவது ப்ரமோஷன் கிடைக்கணுங்கிறதுக்காக இதை பண்ணுறீங்கன்னா, எனக்கு பதவி உயர்வு கிடைச்சதுக்காக நன்றி பிரபஞ்சமேனு ஏழு முறை சொல்லுங்க. அது மாதிரி நீங்கள் வாழ்வில் எதை அடைய ஆசைப்படுறீங்களோ அதை அடைஞ்சிட்டதா நினச்சி யூனிவர்ஸுக்கு ஏழு முறை நன்றி சொல்லுங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இரண்டு விஷயங்களையும் காலையில் பதினோரு மணி பதினொன்று நிமிஷத்துக்குள்ளே பண்ணி முடிக்கணுங்க. அடுத்ததாக நீங்கள் மத்தியானத்துலேருந்து ஈவினிங் வரைக்கும் நான் சொல்ல போகிற ஸ்விட்ச் வேர்டை திரும்ப திரும்ப மனசில் சொல்லிட்டு இருப்பீங்க. I align, I allow, I receive.
I align, I allow, I receive. தமிழில் சொல்லணும்னா நான் இணைகிறேன், நான் அனுமதிக்கிறேன், நான் பெறுகிறேன். இதுக்கு அர்த்தம் நான் யூனிவர்ஸ் கூட இணைகிறேன், நான் ஆசைப்படுற விஷயங்கள் என்னிடம் வந்தடைய அனுமதி அளிக்கிறேன், நான் ஆசைப்படுற விஷயங்களை நான் பெறுகிறேன். அடுத்ததாக ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே வீட்டில் ஏழு அகல் விளக்கையோ இல்லைன்னா கேண்டிலையோ பற்ற வைங்க. இது உங்கள் வீட்டில் இருக்கிற அத்தனை நெகட்டிவ் எனர்ஜியையும் விரட்டி அடித்து நல்ல எனர்ஜியை ஈர்க்கிறதுக்கு உதவுங்க. இதன் மூலம் போட்டி, பொறாமை, கோபம், வஞ்சகம் இது போன்ற விஷயங்களால் நம்மளை சூழ்ந்திருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி நம்மளை விட்டு முழுமையாக நீங்குங்க. அடுத்ததாக மூணு அஃபர்மேஷனை சொல்கிறேங்க. இந்த மூணு அஃபர்மேஷனையும் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஏழு முறை சொல்லணுங்க. முதல் affirmation, I am align with universe. தமிழில் நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன். So I am align with universe, I am align with யூனிவர்ஸ்னு ஏழு முறை சொல்லணும். இல்லைன்னா தமிழில் நான் பிரபஞ்சத்துடன் இணைந்துள்ளேன்னு ஏழு முறை தொடர்ந்து சொல்லணும். அடுத்த affirmation, my desires are manifesting. தமிழில் நான் ஆசைப்படுவதை ஈர்க்கிறேன்னு சொல்லலாங்க. இதையும் தொடர்ந்து ஏழு முறை சொல்லணுங்க. அடுத்த affirmation, I am ready to receive miracle. நான் அற்புதங்களை வரவேற்க தயாராக உள்ளேன். So I am align with universe, my desires are manifesting, I am ready to receive miracle. இந்த மூணையும் ஒவ்வொன்றா ஏழு முறை சொல்லணுங்க. அடுத்ததாக இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடி மூச்சு பயிற்சி பண்ணணுங்க. மூச்சை ஆழமாக உள்ளே இழுத்துட்டு ஒன் டூ த்ரீ ஃபோர்னு கவுண்ட் பண்ணிவிட்டு மெதுவாக வெளியே விடணும். இதே மாதிரி தொடர்ந்து மூணு முறை பண்ணணுங்க. அடுத்தது உங்கள் ஃபோனில் அடுத்த ஏழு நிமிஷத்தில் அலாரம் அடிக்கிற மாதிரி செட் பண்ணிவிட்டு மெடிடேஷன் பண்ண ஆரம்பிங்க. இந்த நேரத்தில் நீங்கள் எதையுமே விஷுவலைஸ் பண்ண வேண்டாங்க. கண்ணை மூடிட்டு மனதை அமைதியாக வச்சுக்கிட்டு அப்படியே உட்காருங்க. முதுகுத்தண்டு நேராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரியும் பார்த்துக்கோங்க. ஒருவேளை மைண்ட் ரிலாக்ஸாக இல்லாமல் பதட்டமாக இருந்ததுன்னா தொண்ணூற்றி ஒம்பதுலேருந்து ஒன் வரைக்கும் ரிவர்ஸ் ஆர்டரில் கவுண்ட் பண்ணுங்கள். அதாவது தொண்ணூற்றி ஒம்பது, தொண்ணூற்றி எட்டு, தொண்ணூற்றி ஏழுன்னு கவுண்ட் பண்ணிட்டு போகணும். ஸோ அதுக்கப்புறம் கண்ணை மூடிட்டு அப்படியே ரிலாக்ஸாக ஏழு நிமிஷத்துக்கு உட்காருங்க. இந்த சமயத்தில் நீங்கள் யூனிவர்ஸ் கிட்டேருந்து பிளெஸ்ஸிங்கை ரிசீவ் பண்ணுறீங்க. இப்போ காலையிலேருந்து நான் சொல்லியிருந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் சரியாக பண்ணியிருந்தீங்கன்னா இந்த நொடியில் உங்களையே அறியாமல் ஒரு எனர்ஜி உங்களுக்குள்ளே பாயிறதை நீங்கள் உணர்வீங்க. இந்த ஏழு நிமிஷங்கள் முடிஞ்ச பிறகு I trust, I let it go, I ரிசீவ்னு மூணு முறை சொல்லுங்கள். அதுக்கு அர்த்தம் நான் யூனிவர்ஸை நம்புகிறேன், என் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை எதிர்மறையான விஷயங்களையும் நான் என் வாழ்விலிருந்து விடுவிக்கிறேன், யூனிவர்ஸிடமிருந்து எனக்கு தேவையானதை பெறுகிறேன். இதை சொல்லி முடிச்சுட்டு நீங்கள் தூங்க போங்க. கண்ணை மூடிட்டு நீங்கள் வாழ ஆசைப்படுற வாழ்க்கையை உங்கள் கண் முன்னாடி படமாக ஓட்டுங்க. உதாரணத்துக்கு ஒரு பணக்காரர் ஆகிறது தான் உங்கள் ஆசைனா ஒரு பங்களாவிலேருந்து வெளியே வரீங்க, ஒரு லக்ஸூரியஸ் காரில் ஏறுறீங்க, ஒரு ஆஃபீஸுக்கு போகிறீங்க, அங்கே எல்லாம் எழுந்து நின்று உங்களுக்கு விஷ் பண்ணுறாங்க. இது மாதிரியான விஷயங்களை கற்பனை பண்ணுங்க.
ஸோ இந்த ஒரு நாள் முழுக்க முடிஞ்ச அளவுக்கு மொபைலையும் டிவியையும் அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா இரண்டுலேயுமே கொலை, தற்கொலை இது மாதிரியான விஷயங்கள் தான் திரும்ப திரும்ப வருது. அது நமக்குள்ள நெகட்டிவ் எனர்ஜியை க்ரியேட் பண்ணும். அது மாதிரி பேக் பைட்டிங், புறங்கூறுற ஆளுங்கக்கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே இருங்க. பொறாமை எட்டி பார்க்காத மாதிரி பார்த்துக்கோங்க. கோபத்தையும் கண்ட்ரோல் பண்ணுங்கள். நிச்சயம் இது பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத அதிசயங்கள் நிகழுங்க. ஒருவேளை இந்த இரண்டு நாட்களில் உங்களால் பண்ண முடியலன்னா என்னைக்கு நீங்கள் முழுக்க ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த நாளில் இந்த பயிற்சியை பண்ணுங்கள். Triple seven manifestation portal open பண்ணுற நாள் பண்ணால் ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்குங்க. அதே சமயம் மற்ற நாளில் பண்ணாலும் எஃபெக்டிவாக தான் இருக்கும். நம்ம நம்பிக்கையோட எதை பண்ணாலும் கண்டிப்பாக அது நேர்மறை விளைவுகளை தான் ஏற்படுத்தும். வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.